ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவத்தில் ஒரு புது அனுபவத்தை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். திருப்பூரை சேர்ந்த ஒரு ஆடிட்டர், அவரது நண்பர், ரெண்டு பேரும் பெரியவா தரிசனத்துக்கு வர, அந்த ஆடிட்டர் கூட வந்த நண்பர் செட்டியார் பிரிவுங்கிற, என்ன பிரிவு செட்டியார்லன்னு கேட்குறா. பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார்னு சொல்கிறா. அந்த பன்னிரெண்டாம் பிரிவுனா என்னன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கரூர் பகுதியில், கரூர் மாவட்டத்தில் குளித்தலை வட்டத்தில் ஐயர்மலை அப்படிங்கிற இடத்துல ரத்தனகிரீஸ்வரர் கோவில். அந்த கோவிலுக்கு அடியில் இவெல்லாம் அந்த தீப்பற்றி எரிகிற போது கொண்டு வந்த பொருட்களை பிரிக்கிறா. பதினோரு பங்கு பிரிக்கிறா. பன்னிரெண்டாக வருது. இந்த பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார்கள் சொல்கிறேனே, இவெல்லாம் இன்னைக்கு பார்த்தேன்னா தருமபுரி, நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டம் இந்த பகுதியில் இன்றைக்கி வா அதிகம் இருக்கா. ஏன்னா இந்த ரத்தனகிரீஸ்வரர் கோவில் சொல்கிறேனே, கிட்டத்தட்ட இதுதான் பெரும்பாலானவர்களுக்கு குலதெய்வம். இந்த ரத்தனகிரீஸ்வரர் தான் இவாளுக்கெல்லாம் குலதெய்வமே. அந்த கதையை தான் நம்ம பார்க்குறோம். இந்த பன்னிரெண்டு பகுதி வரும்போது குழம்பி நிற்கிற போது ஒரு மனுஷன் ஐத்தாவில் வந்து நிற்கிறான். இந்த பதினோரு சிறுவர்கள் இருக்கா, யாருமே இல்லை. ஒருத்த ஐத்தாவில் வந்து நின்று அந்த பன்னிரெண்டாவது பகுதியை எங்கிட்ட கொடுத்துருங்கோ அப்படின்னு கேட்குறாராம். எப்படி இந்த பன்னிரெண்டாவது பங்கை முகம் தெரியாத ஒருத்தர்கிட்ட கொடுக்க முடியும்? அவர் யாருன்னே தெரியல. அப்படிதான் நம்ம நினப்போம். இவன் என்ன பண்ணுறாளாம், உடனே சரின்னு அந்த பன்னிரெண்டாவது பகுதியை அவர்கிட்ட கொடுத்துட்டாளாம். அதை வாங்கிட்டு அவர் யாருன்னா சிவபெருமானே, ரத்தனகிரீஸ்வரரே ஒரு மனிதனாக வந்து இவர்களுக்கு காட்சி கொடுத்துருக்கா, அந்த பதினோரு சிறுவர்களுக்கு.
என்ன பண்ணுறார்? காட்சி கொடுத்துட்டு இவர்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு, என்றைக்கும் உங்களோட நான் துணை இருப்பேன், உங்களோட நல்ல காரியங்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன் அப்படின்னு அவள்லாம் சொல்லிட்டு இந்த பனிரெண்டு பிரிவாக பிரித்த காரணத்தினால் இவர்கள் பனிரெண்டாம் பிரிவு செட்டியார்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இதுதான் காரணம். இன்றைக்கும் இந்த செட்டியார்கள்லாம் எப்படின்னா தங்களோட வருமானத்தில் தங்களுக்கு வர வருமானத்தை பன்னிரெண்டு பகுதியாக பிரித்து ஒரு பகுதியை இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்துவது இன்றைக்கும் இருக்கக்கூடியது. இதான் பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார்களுக்கு உண்டான விளக்கம். இப்போ மகாபெரிவாட்ட வருவோம். Mahaperiyava அந்த பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார் பெரியவாளுக்கு தெரியாத விஷயம் இல்லை. Periyava ரொம்ப ஆச்சரியத்தோடு அவரை பார்த்துட்டு, அதாவது அறப்பணிகளில் அதிகம் தங்களை ஈடுபடுத்தி கொண்டவர்கள் இந்த பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார்கள் சொன்னாலே, அவளுக்கு இருக்கிற பக்தியும் அவளுக்கு இருக்கிற மரியாதையும் ரொம்ப அதிகம். இவெல்லாம் என்றைக்குமே எப்படின்னா சைவம் தான் சாப்பிடுவாள், அசைவத்தை தொடவே மாட்டாள், அசைவம் இருக்கிற பக்கம் போகவே மாட்டாள். யார்? Mahaperiyava சொல்கிறார். இந்த பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார் என்பரை பார்த்து Periyava பேசுகிறார். அசைவம் இருக்கிற பக்கமே போக மாட்டா. நமது மகான்கள்லாம் என்ன சொல்லியிருக்கான்னா, புலால் உண்ணாமை பற்றி அதிகம் சொல்லியிருக்கா. இந்த புலால் சாப்பிடுவது, புலால் உண்பது அப்படிங்கிறது நமக்கு பலவிதமான ஹிம்சைகளை கொடுக்கக்கூடியது. அதனால் அதை எடுத்துக்கவே கூடாது. ஒரு சாத்விகமான வாழ்க்கை அப்படின்னா புலால் இருக்கக்கூடாது. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், புத்த பெருமான் சொல்லியிருக்கார், வள்ளலார் சொல்லியிருக்கார். Mahaperiyava லிஸ்ட் அவுட் பண்ணுறார். இந்த புலால் உண்ணாமை பற்றி யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு இந்த பன்னிரெண்டாயிரம் பிரிவு செட்டி இந்த பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார் அன்பர்கள் எந்த காலத்திலும் சைவத்தை தாண்டி போனது கிடையாது. அசைவம்ங்கிறது அவர்களது வாழ்க்கையிலே கிடையாது அப்படின்னு Periyava பெருமையை சொல்கிறார். பொதுவாக ஒருத்தர்கிட்ட நம்ம பேச போகிறோம். அவர் என்ன பண்ணுறார், நம்மளோட பையனை பற்றி பெருமையாக பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சார், உங்கள் பையனை நேற்றுக்கு பார்த்தேன், எவ்வளவு சூட்டிகையாக நடந்துக்கிறான், எவ்வளவு தன்மையாக நடந்துக்கிறான், அவனை பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார், பெருமையாக இருக்குது சார். இப்படி ஒரு உத்தமமான ஒரு குழந்தையை பெற்றெடுத்த தாய் தந்தை அவர்களை என்றென்றும் வணங்க வேண்டும் அப்படின்னு மற்றவர்களுக்கு தோணும். எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது சார் உங்களை பார்க்குறப்ப அப்படின்னு ஒருத்தர் நம்மக்கிட்ட சொன்னார்னு வச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் சீட்லேயே கொஞ்சம் நெளிவோம். ஏன்னா ஒரு ஒரு விதமான புகழ்ச்சி. இந்த புகழ்ச்சிக்கு வந்து என்ன சொல்கிறது, இதனால் அவருக்கு ஆதாயம் ஒன்றும் கிடையாது. நம்ம பையன்கிட்ட இருக்கிற ஒரு குணத்தை பற்றி சொல்கிறார். அதே போல் இங்கே பார்த்தோம்னா இந்த பன்னிரெண்டாம் பிரிவு செட்டியார்கள் பற்றி மகா பெரியவா பெருமையாக பேசி, இந்த குலத்தில் இருக்கிறவெல்லாம் இவ்வளவு நல்ல பணிகளை கொண்டவா, நல்ல உள்ளங்களை கொண்டவா, நல்ல காரியங்களை செய்கிறவா, இவாள்லாம் சைவம் தான் சாப்பிடுவா, அசைவம் சாப்பிட மாட்டா அப்படின்னு mahaperiyava ஒவ்வொரு பாயிண்ட்டாக அவர்களை பற்றி பெருமையாக பேசுகிற போது இந்த செட்டியார் என்பருக்கு எப்படி இருக்கும்? பெருமையாக இருக்கும் இல்லையா? பெருமையாக தானே இருக்கும். ஆனால் mahaperiyava பேசிகிட்டே இருக்கிறப்ப அவரோட கண்கள்லேருந்து ஜலம் வழிகிறது. இப்போ கண்கள்லேருந்து ஜலம் வழிகிறது, நீர் வழிகிறது அப்படின்னா அழுகை அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று ஆனந்த கண்ணீர்னு சொல்லலாம். இப்போ ரோட்டில் போகும்போது கண்ணில் தூசிப்பட்டால் ஜலம் வரும், அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க. தூசிப்பட்டால் ஜலம் வரும், வெங்காயம் நறுக்கினா ஜலம் வரும், அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. சாதாரணமாக ஒருத்தரோட கண்ணில் ஜலம் வருது அப்படின்னா ஒன்று அழுகை. அழுகைன்னா என்ன? ஏதான ஒரு விதத்தில் ஒரு ஆற்றாமை, அதை வெளிப்படுத்த முடியாது, அது சோகமாக என்ன பண்ணும், நம்ம கண்கள்லேருந்து ஜலம் வரும். ஏண்டா அழற, என்ன சோகம் உனக்கு, நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அழுகை. இன்னொன்று ஆனந்த கண்ணீர். இந்த ஆனந்த கண்ணீருக்கும் அழுகையினால் வரக்கூடிய கண்ணீருக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த ஆனந்த கண்ணீருக்கு பற்றில வரும், கொஞ்ச நேரத்தில் நின்றுடும். ஒரு எக்ஸைட்மெண்ட். ஆனந்த கண்ணீர் அப்படின்னா ஒரு எக்ஸைட்மெண்ட், அதில் வர்றது ஒரு பரவசம். ஆன்மீகத்தோட ஒரு உச்ச நிலைக்கு நம்ம போகிறப்ப, ஒரு நம்ம குலதெய்வத்தின் முன்னாலோ நாம் நெடுநாட்கள் தரிசிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஆலயத்தின் முன்னால் நிற்கின்ற போதோ நம்மையும் அறியாமல் நமது கண்கள்லேருந்து ஜலம் வரும். அதுக்கு பேர் ஆனந்த கண்ணீர்னு பேர். புரியாத உங்களுக்கு? ஆனந்த கண்ணீர் வேற, அழுகை வேற. இந்த செட்டியார் அன்பருக்கு கண்களில் ஜலம் வழிகிறதுன்னு சொன்னேன் இல்லையா, ஜலம் வந்துட்டே இருக்கு, நிற்கவே இல்லை. ஆனந்த கண்ணீர்னா நின்றுடும். ஒரு சோகத்தில், ஒரு ஏக்கத்தில் ஏதான ஒரு தப்பு பண்ணிட்டோன்னு நம்ம யோசிக்கிறப்ப வரக்கூடியது இந்த அழுகை. ஆஹா, நம்ம இதை பண்ணிட்டோமே, நாம் இப்படி செஞ்சிட்டோமே, இன்னாருடைய கோபத்திற்கு ஆளாகி விட்டோமே அப்படின்னு நினைக்கிற போது வரக்கூடியது தான் அழுகை. அந்த கண்ணீர் தான் இந்த செட்டியார் அன்பருக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதை ஆடிட்டரும் பார்க்கிறார், அங்கே இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.